இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாடு கட்டிட்டு இருந்தேன், சிம் மாடு. அதுக்கப்புறம் ஐயா எனக்கு காட்சி கொடுத்த பின்னாடி ஐயாவுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நம்ம நிறைய திடீர்னு இங்கே வரும்போதே வயிற்று வலியில தூக்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா கை கால் வலியில தூக்கிட்டு வருவாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சாமி சந்தன காப்பு. அதே மாதிரி ஒரு ஹைகோர்ட் வழக்கு ஒன்று வந்து ரொம்ப நிலுவையிலே இருந்தது. ரொம்ப ஒரு ஃபேமிலி இது லேண்ட் பிரச்சனை. இங்கே ஐயா கிட்ட வந்துட்டு போயிட்டு ஐயாவெல்லாம் தெரிஞ்சு கணக்கம்பட்டிக்கு
நல்லபடி இந்த மாதிரி இருதயத்துல ரொம்ப பிரச்சனையா இருந்தது. அதை வச்சு நான் இந்த இடத்துக்கு நான் போக ஆரம்பிச்சேன். அதனால அங்க போன பின்னாடி என்னுடைய குழந்தைக்கு நல்லபடியா
பையனுக்கு கல்யாணம் நடக்காமல் தடைப்பட்டுனே போயிருந்துச்சு. இப்போ நல்லபடியாக கல்யாணம்.
எங்கள் சர்க்குரு அப்பா கிட்ட வந்ததுனால தான் என் உடம்பு நல்லா இருக்கு. இப்போ வார வாரம் அங்கே வீட்டில் பூஜை பண்ணுவேன்.
ஐயா என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மாட்டுக்கொட்டாயா இருந்தது. எனக்கு நடந்த அனுபவங்கள், நான் ஐயாவை வணங்கிய பிறகு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாடு கட்டிட்டு இருந்தேன், சிம் மாடு. அதுக்கப்புறம் ஐயா எனக்கு காட்சி கொடுத்த பின்னாடி ஐயாவுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு இருப்பிடம் அமைச்சு ஐயாவை வழிபடணும் அப்படின்னு எனக்குள்ளவே ஒரு உணர்வுகள் வந்துட்டு இருந்தது சாமி. அப்போது எனக்கு மாடெல்லாம் தோட்டத்துக்கிட்ட பிடிச்சின்னு போய் கட்டிட்டு இந்த இடம் வந்து ஐயாக்காக நம்ம ஒரு பூஜை ஸ்தலமாக மாற்றணும், ஒரு ஞான சபையாக மாற்றணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு உணர்வுகள் வந்து, அதுக்கப்புறம் பழமை மாறாமல் ஐயா ஃபஸ்ட்டு எப்படி வாழ்ந்த காலத்தில் ஒரு சின்ன குடிசையில் கொட்டாயில் இருந்தாரோ அதே போல் நம்மளும் உருவாகணும்னு சொல்லிட்டு எனக்கு காட்சி கொடுத்த பின்னாடி சின்ன அகல் விளக்கு சாமி பாருங்கள், இந்த அகல் விளக்கு தான் இங்கே வச்சுட்டு நான் ஐயாவை நினச்சிட்டு வழிபாடு பண்ணிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் முறையாக இந்த ஃபோட்டோ தான் ஐயா கணக்கம்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் சாமி நான். அது வாங்கிட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயமா அவர் இந்த மாதிரி மாற்றுறதுக்கு, இந்த மாதிரி ஞான சபையாக மாற்றுறதுக்கு ஐயாவுடைய அனுகிரகங்கள் தான் எனக்கு ஒவ்வொன்றா சூட்சும வடிவத்தில் சொல்லுவார். நான் சாயந்தரம் மாலை 6 மணி ஆச்சுனாவே இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பக்தர்கள்லாம் தினந்தோறும் வருவாங்க. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து ஞானத்தில் உட்காருவேன் சாமி. தியானத்துக்கு போகிறது, தியானத்தில் உட்காந்துட்டு இருப்பேன். தியானத்தில் வரும் பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதலில் சைலண்ட்டாக உட்காந்துட்டு அவங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அப்படியே அவங்களே மௌனமாக உட்காந்துட்டு இருப்பேன், சைலண்டாக இருப்பேன். அந்த வேண்டுதல் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு 10 டேஸ்க்குள்ளாரையோ இல்லை அவங்க வீட்டுக்கு போகிறதுக்குள்ளாரையோ ஆட்டோமேட்டிக்காகவே நிறைவேறி இருக்கு சாமி. பூஜையில் 6 மணிக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமி தியானத்தில் உட்காருவேன்.
தியானத்தில் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகும், 1.5 மணி நேரம் ஆகிடும், 1.25 மணி டைமிங் சொல்ல முடியாது சாமி. அந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து தினந்தோறும் ஐயா வழிபடுறதுக்காக வருவாங்க. அவங்களுடைய குறைகளை அவங்களவே சைலண்ட்டாக உக்காந்துட்டு அவங்க கஷ்டம் என்னென்ன இருக்கோ ஐயா கிட்ட மௌனத்தில் தியானத்தில் அவங்களும் தியானம் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க சாமி. சில விஷயம் நான் பூஜை முடிஞ்ச பின்னாடி பக்தர்கள் ஏதாவது ஒரு அவங்களுடைய சந்தேகம் என்ன இருக்குதோ அதை நிறைய கேட்டிருக்காங்க. நான் இங்கே பார்த்தீங்கன்னா தியானத்தில் உட்காரும் போது சாமி தன்னையே மறந்து தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். என்ன பின்னாடி என்ன நடக்குது, இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாது. ஐயாவே எனக்கு உணர்த்தி நிறைய விஷயம் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் சாமி பக்தருங்கிட்ட. அவங்களுக்கு அது நடந்தும் இருக்கு. அதே மாதிரி அவங்க வேண்டுதலையும் வச்சிருக்காங்க, பக்தர்களுடைய வேண்டுதலும் வச்சிருக்காங்க, அதையும் ஐயா நிறைவேற்றிருக்காரு. இங்க ஞான சபையை உருவாக்கணுன்றது எனக்கு இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாமி. நான் ஐயாவை வழிபாட்டு 3 வருஷம் ஆகுது, அவருடைய வழிபாட்டில் தான் இருக்கேன். 2 வருஷத்து 1 வருஷம் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்கும்போது ஐயாக்காக நம்ம ஏதாவது ஒரு இருப்பிடம் அமைக்கணும், ஒரு ஞான சபை உருவாக்கணும்னுட்டு தான் சாமி இந்த இடத்தையே ஐயாவை தேர்ந்தெடுத்திருக்காரு. இல்லைன்னா இது சாதாரணமாக மாட்டுக்கொட்டாயாக இருந்தது, இப்போ ஒரு ஞான சபையாக மாறி இருக்கு. ஐயா தினந்தோறும் பேசுவார் அப்படின்றது நான் சொல்ல முடியாது. வருவார், சூட்சும வடிவத்தில் பட்டாம்பூச்சி வடிவத்தில் வந்திருக்கிறாரு, வெட்டுக்கிளி வடிவத்தில் காட்சி கொடுத்துருக்காரு. ஐயாவே சூட்சும வடிவத்தில் வச்சுட்டு வராரு. நிறைய டைம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே டீ வைப்பேன், ஐயாக்காக டீ வைப்பேன். பாரு, இந்த ஸ்டிக்கர் இந்த கோலெல்லாம் ஐயா வச்சிட்டு இருந்த கோலாக நானே உருவாக்கி கோல் வச்சிருக்கேன். இதை பாருங்க, இது ஐயா கையில் வச்சுட்டு இருந்த மாதிரி. ஆமாம், இதெல்லாம் வந்து சூட்சும வடிவத்தில் அவராய் ஐயாவாய் கேட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சு இது கொண்டாந்து இங்கே வச்சிருக்கேங்க ஐயா. இந்த மாதிரி நிறைய அங்கங்கே 5 ஸ்டிக்கு வச்சிருக்கேன் ஐயாக்காக. எல்லாமே இதை நான் தன்னிச்சையா இங்கே எதுவும் முடிவு பண்ணி வைக்கலைங்க ஐயா. ஐயாவா எனக்கு வந்து உணர்த்துனு தான். இடையில ஒரு டைமு அஷ்டலட்சுமி அழைப்புகள் ஐயாவே கொடுத்தாரா இல்லை எனக்குள்ள உணர்த்தினாரான்னு தெரியல. அஷ்டலட்சுமி நான் வந்து கேட்டுட்டே இருக்கும்போது அம்னி அம்மாவே காட்சி கொடுத்துட்டார் திடீர்னு வந்து ஒரு நாள் இரவு. அதுக்கப்புறம் அம்னி அம்மாவை கொடுத்தப்போ எனக்கு அம்னி அம்மா யாருன்னே ஒன்றுமே புரியல. மொத்தமாக அம்னி அம்மா வந்து காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தா அம்னி அம்மா யார் அப்படின்ட்டு இந்த மாதிரி திருவண்ணாமலையில் வடக்கு கோபுரத்தை அமைச்சு கொடுத்தது அவங்க தான் அப்படின்றது தெரிஞ்சது. அவங்க வந்து மடிப்பிச்சை கேட்டு மைசூர் மகாராஜா கிட்டலாம் போனதாக ஒரு தகவல் வந்து அந்த யூடியூப்ல நான் தெரிஞ்சுட்டேன். சரி, அம்மணி அம்மாவை காட்சி கொடுத்தாரு, எப்படி நம்ம அவரை வழிபடுறது என்னன்னு தெரியாது. ஐயாவே இருக்கிறாரு, இது ஏதாவது இடகுடம் ஆகிட்டு போகுது, அவங்க சித்தர் லைனா என்னன்னு எனக்கு இன்னுமே தெரியாமல் இருந்தது சாமி. அதுக்கப்புறம் மீண்டும் ஐயா கிட்ட, ஐயா இந்த மாதிரி வந்து காட்சி கொடுத்தீங்க அம்மணி அம்மாவே என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும்போது அவர் அவங்களுடைய இணைப்புன்னா இப்போ எப்படி தெய்வங்கள்லாம் ஒன்றா இருக்காங்களோ அந்த மாதிரி சித்தர்கள் லைன்லாம் அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கிறதா எனக்கு ஒரு சூட்சும இடத்தில் வெளிப்படுத்தினார் சாமி. அதுக்காக அம்மணி அம்மா வச்சிருக்கேன். நிறைய பேருக்கு அம்மணி அம்மா யாருன்றதே தெரியாது. இங்கே வர பக்தர்கள் கூட யாரு ஒரு பாட்டி அம்மா வச்சு வணங்கிட்டு இருக்காரு, அவங்க யாருன்னு என்னன்னு தெரியல அப்படின்றத ஒரு தகவல் என்னிடத்துல கேட்குறாங்க. அதுக்கு உண்டான விளக்கம் நான் சொல்கிறேன். அந்த அம்மா நிலைப்படியாக இருக்கு, அவங்க சித்தராக இருந்தாங்க, அவங்க திருமணம் இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கேன் சாமி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய திடீர்னு இங்கே வரும்போதே வயிற்று வலியில தூக்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா கை கால் வலியில தூக்கிட்டு வருவாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சாமி சந்தன காப்பு அங்கேருந்து கணக்கம்பட்டியிலேருந்து கொண்டு வருவாங்க சாமி. நான் இப்போ நான் இங்கே அடிக்கடிக்கு பஸ் வச்சுட்டு போகும்போது பக்தர்களை கூட்டின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த விபூதி காப்பை சந்தன காப்பை அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம் மோகன் ஐயா கிட்ட, இல்லைன்னா அங்கே இருக்கிற பக்தர்கள் கிட்ட சாமி. இந்த எடுத்துட்டு வர்ற சந்தன காப்பையும் விபூதி காப்பையும் தான் நான் திருநீர் கடையில் வாங்கி பாரு சாமி இதில் வச்சுட்டு இதில் மிக்ஸ் பண்ணிட்டு நான் இங்கே பூஜையெல்லாம் பண்ணிட்டு தான். ஏன்னா இது சாமி ஒருத்தருக்கு 2 பேருக்கு தான் கொடுக்க முடியும். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வரும்போது இது கொடுக்க முடியாதுங்க சாமி. அதனால நான் என்ன பண்றேன்னா இந்த ஒரு பேக்கெட்டே 1000 பேக்கெட்டுக்கு சமம், 1000 கிலோவுக்கு சமம். இந்த 2 பேக்கெட் சேர்ந்தது 1000 கிலோவுக்கு சமம் சாமி. இது நிறைய உணர்றவங்களுக்கு தெரியும். அதனால நான் இது என்ன பண்றேன், இந்த திருநீரில் மிக்ஸ் பண்ணிட்டு வரும் பக்தர்களுக்கு ஜூஸ்ல கலந்து கொடுக்கறது, இல்லைன்னா தண்ணியில் கொடுக்கறது. அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் இங்க உடல்நிலை அது பிரச்சனை நல்லா இருக்கு சாமி. அதே மாதிரி வீட்டுல நகை காணாமல் போயிடும், இல்லை தெரியாம வச்சிருவாங்க, இல்லை மறந்தே வச்சிருவாங்க. திடீர்னு இங்க வந்துட்டு போன பின்னாடி பார்த்தா அந்த நகை கிடைச்சிட்டு இருக்கும் சாமி. அதே மாதிரி ஒரு ஹைகோர்ட் வழக்கு ஒண்ணு வந்து ரொம்ப நிலுவையிலே இருந்தது. ரொம்ப ஒரு ஃபேமிலி இது லேண்ட் பிரச்சனை. இங்க ஐயா கிட்ட வந்துட்டு போயிட்டு ஐயாவெல்லாம் தெரிஞ்சு கணக்கம்பட்டிக்கும் நான் கூப்பிட்டு போயிருக்கேன் அவங்கள. ஒரே 4 மாசத்துல அந்த கேஸு தீர்ப்பாகி இருக்குங்க சாமி. அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஐயா குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்கிறாரு. திருமணம் தடை இருந்தது, திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. இது நம்ம ஞான சபைக்கு வந்து கிட்டத்தட்ட இது 7 மேரேஜ் ஆயிருக்கு. மீண்டும் அடுத்த மாதம் ஒரு மேரேஜ் ஆக போகுது. அந்த மாதிரி சாமி நிறைய தடை இருக்கிற விஷயத்தெல்லாம் கூட ஐயா வந்து அதை தகர்த்து எரிஞ்சிட்டு நல்ல ஒரு வழி காட்டுறாரு. முழுமையா ஐயாவை நம்புறவங்களுக்கு ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாத மகானா தான் சாமி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு உலகமே ஐயான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைச்சிருக்காரு. அவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிப்புன்றது கூட நான் என்னால் சொல்ல முடியும் சாமி.
சரி, என்னடா எல்லாமே இந்த அளவுக்கு பகவான் இடத்துல எங்க எப்படி போறீங்க, பச்சை வேஷ்டியோட வேஷ்டி டவுல் எல்லாம் போட்டுக்கிட்டு போறீங்க, என்னடா விஷயம் ஏது அப்படின்னு நான் கேட்கும்போது அந்த இடத்துல வந்து கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சாமி என்ற சாமி அங்க இருக்கு. அந்த பகவானுடைய இடத்துக்கு நாங்க அடிக்கடி போயிட்டு இருக்கிறேன். நான் போன பின்னாடி என்னுடைய குழந்தைக்கு நல்லபடி இந்த மாதிரி இருதயத்துல ரொம்ப பிரச்சனையா இருந்தது. அதை வச்சு நான் இந்த இடத்துக்கு நான் போக ஆரம்பிச்சேன். அதனால அங்க போன பின்னாடி என்னுடைய குழந்தைக்கு நல்லபடியா பகவானுடைய அனுகிரகமும் எங்களுக்கு நல்லபடி கிடைச்சிச்சு. நாங்க சென்னை கிளம்பும் போது பாதி வழியில இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு நடந்தது.
அந்த இடத்துக்கு போக விடாம என்னை தடுத்துது. நானும் வந்து இது பண்ணி நான் போயே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு நான் கிளம்பிட்டு இருந்தேன். கிளம்பி போகும்போது பஸ்லயே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். விழுந்து பின்னாடி அதுக்கு பின்னாடி இவருடைய விபூதியும் இது எடுத்துட்டு போய் கூட எடுத்துட்டு போயிருந்த அவங்க வீட்டுக்காரி அந்த விபூதியை தண்ணியில போட்டு குடுக்க ஆரம்பிச்ச பிறகாடி அந்த அம்மா ஐயாவுடைய இது கொஞ்சம் தெளிவடைஞ்சாரா. தெளிவடைஞ்ச பின்னாடி நான் அதோட அந்த பகவானுடைய இது எனக்கு நல்லபடி வழிகாட்டியது என் பகவான் சர்க்குரு பகவான் தான். அதனால நான் இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சான். சொல்ல ஆரம்பிக்கும் போது அப்போ சரி நாமும் அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம், பகவானை நாமளும் தரிசிக்கலாம், பார்க்கலாமே அப்படின்ட்டு நானும் என்னுடைய குடும்பத்தினுடைய பிரச்சனை, என் குடும்பத்துல எல்லாருமே நான் என்னுடைய குழந்தைங்கள்ல இருந்து என் மரிகமாலேருந்து எல்லாருமே ஒசூர்ல இருக்கிறாங்க, எல்லாருமே பெங்களூர்ல ஒசூர் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாரையும் வர வச்சு அவங்களையும் அழைச்சிக்கிட்டு என்னுடைய மகனையும் அழைச்சிக்கிட்டு இந்த ஐயா இடத்துல தரிசனத்துக்கு போக ஆரம்பிச்சேன். முதல் முறையா நான் போனேன். ரெண்டாவது முறை அனைவரும் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் இந்த பகவான் இடத்துல போய் தரிசிக்கணும், சாமியை நாம பார்க்கணும், அவருடைய இடத்துல நம்ம போனோமா நமக்கு ஒரு விமோசனம் கிடைக்குமா அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு நான் போக ஆரம்பிச்சேன். போக ஆரம்பிக்கும் போது எல்லாத்தையும் நான் மறக்க ஆரம்பிச்சேன். ஐயாவை வணங்க ஆரம்பிச்சேன், நான் பாட ஆரம்பிச்சேன். எழுதாமே நான் என்னுடைய சொந்த இதுலயே நான் பாடிட்டு இருந்தேன். என்னுடைய மனப்பான்மையோடு பகவானுடைய இதை நான் என்னுடைய மனசுல நினைச்சேன்னா அவருடைய சிந்தனை எனக்கு கண்டிப்பா எனக்கு கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சாரு. நான் போயிட்டு ஒரு கொல்லையில படுத்துட்டு இருந்தேன். என்னை படுத்திருக்கும் போது என் தலைமாட்டில் வந்து அவர் எழுந்து தலைமாட்டில் உட்காந்துட்டு இருந்தார். தலைமாட்டில் உட்காந்து எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தார்.
எங்கள் மாமா ஒருத்தர் வந்து தங்கச்சி ஒருவர், இளையராஜா அவர் பேர், ஆர்மி. அவர் இது மாதிரி பக்கம் தோட்டத்தானிக்கு வர்றாரு சர்க்குரு சாமின்னு சொன்னார். வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட் அண்ணன் வந்து அளவுடு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதான் அமாவாசை வர சொன்னார். அமாவாசை வந்தேன், பூஜையை பார்த்தேன். அதே மனப்பூர்வமாக சந்தோஷமாச்சு. இப்போ என்ன சாமி உனக்கு குறைன்னு கேட்டார். சாமி தம்பிக்கு வரமே கிடையாது, அமைய மாட்டேங்குது, நானும் நிறைய இடத்துல போயிட்டேன், பார்க்கணும் சாமின்னு. சரி வந்து பூஜையை வந்து கலந்துக்கலாம் சாமி சொன்னார். வந்து சொன்ன பின்னாடி அதுக்கு முன்னாடியே ஒரு 30 பொண்ணு பார்த்துட்டேன். வருஷ கணக்காக அலைஞ்சிட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆகலை. இங்கே வந்து ரெண்டாவது பொண்ணு தான் இது. வந்து போனதும் அவங்க ஃபஸ்ட்டு கொஞ்சம் மனஸ்தாபம் சொன்னாங்க. ரெண்டாவது நாள் அவங்களே வாங்க பொண்ணு கொடுக்குறோம் நீங்களே வாங்கன்னு சொன்னாங்க. அதை நாங்கள் போகல, ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இல்லைப்பா நாங்கள் இன்னும் அந்த இது பார்க்கல, இருங்க நாளைக்கு நாளைக்கு தான் டேட்டு குறிக்கணும்னு சொன்னாங்க. இல்லை நான் வந்து வீடியோ பார்த்துருப்போம், அவங்களே வந்துட்டாங்க ஆந்திராவிலேருந்து. சொந்தம் இல்லை பந்தம் இல்லை. அந்த மாதிரி வந்து தாத்தாவை நினச்சி ரெண்டாவது வாரமே எனக்கு ஒரு பரிகாரம் கிடைச்சிச்சு. அதனால.
எங்கள் அண்ணா மூலியமாக தான் நான் இந்த தாத்தாவை கேள்விப்பட்டோம். தாத்தா இருக்கிறத கணக்கன்பட்டி தாத்தாவை பற்றி. அதனால சரி வந்தோம். பையனுக்கு கல்யாணம் நடக்காமல் தடைப்பட்டினே போயிருந்துச்சு. இப்போ நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. 6 மாசமாக தாத்தாவை வழிபட்டுன்னு வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னா இவருக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாதாயிடுச்சு. அவங்களுக்கும் இப்போ சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் உடல் ரீதியாக ரொம்ப பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனையும் இங்கே வந்த அப்புறமா சரியாயிடுச்சு. இப்போ தாத்தாவை தான் வணங்கின்னு வரோம் 6 மாசமா. அதுக்கப்புறம் நான் எல்லாமே அவர் மூலியமா நல்லதே நடக்குது எங்கள் வீட்டில். நானும் அவரே தான் வழிபட்டுன்னு வரேன். 6 மாதம்தான். 6 மாசத்துலேயே எல்லாமே நல்லது தான் நடந்துச்சு எனக்கு. நாங்கள் நினைக்கிறது நிறைவேறுது சாமி.
என் பேர் ஆர் பச்சையம்மாள். இங்கே சர்க்குரு அப்பா கிட்ட வந்ததுனால தான் என் உடம்பு நல்லா இருக்கு. இப்போ வார வாரம் அங்கே வீட்டில் பூஜை பண்ணுவேன். மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை பூஜைக்கு இங்கே வருவேன். சர்க்குரு அப்பா இருந்தால் நல்லதே பார்த்துக்குவார். அங்கே கணக்கம்பட்டிக்கு போனால் அங்கே சந்தன காப்பும் விபூதி காப்பும் தருவாங்க. இங்கே வார வாரம் வேலைக்கிழமை வேலைக்கிழமை வீட்டுக்கு வந்து அதை சாப்பிடுவேன்.
சாமி, நாங்கள் வந்து ஐயா கிட்ட வந்து ஐக்கியமானதுலேருந்து இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருஷமாக வந்திருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து இங்கே ஐயா கிட்ட வரும்போது நான் மைக் செட்டை வச்சுருக்கிறேன். மைக் செட்டு வச்சுருக்கிற போது இந்த ஐயாவை பற்றி, கணக்கம்பட்டி ஐயாவை பற்றி எனக்கு இங்கே வந்த பின்னாடி தான் தெரியுது. கோயிலுக்கு வந்துன்னு போயிருந்தேன். செட்டு போட்டுனுக்கிற போது பெரியவருடைய இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் பொண்ணுக்கு வந்து சின்ன வயதில் 3 வயசுலேருந்தே அவளுக்கு கொஞ்சம் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது. அதனால் வந்து நானும் ராமச்சந்திரா, நாராயண இருதாலயா எல்லா இடத்துக்கும் போய் சின்ன வயசில் ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு பின்னாடி கொஞ்சம் வால்வு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி இருந்தாங்க. சரி, ஐயா கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு போயிருந்தோம். இவர்கிட்ட வந்து பின்னாடி ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இப்போ நல்லா இருக்கிறா பாப்பா. எங்கள் குடும்பத்தில் வந்து ஐயா தான் என்ன அப்படின்னுட்டு எந்த கோயிலுக்கும் வந்துட்டு அவ்வளோ ஈடுபாடு வச்சுக்கிறதில்ல. கணக்கம்பட்டி ஐயா தாத்தான்னு தான் சொல்லின்னு எங்கள் குடும்பத்தில் ரொம்ப இதாக இருக்கிறாங்க.
இங்கே வந்து இவர் ரமேஷ் தான் வந்து சொன்னது. அவன் மதியானம் வந்து சொன்னாங்க, உன் மச்சான் கிட்ட வாப்பா, நாங்கள் போய்க்கிறோங்க, நீ வந்து அந்த இடத்துக்கு வந்து அவர் வேண்டு, உன் உடம்பெல்லாம் நல்லா அவர் காப்பாற்றுவாங்க ஆனால் அவங்க சொன்னாங்க. சரி, நானும் வந்து இங்கே வந்து பூ மாலை போட்டுன்னு இப்போ 2 வருஷம் மாலை போட்டுன்னு போகிறேன். எந்த இது இப்போ பிரச்சனை இல்லாத நல்லா இருக்குது எனக்கு. அவர் வந்து ஒரு நாள் வந்தாச்சு வீட்டுக்கு வந்து எங்கள் பேத்தி மேலே உக்காந்து அவர் தள்ளிட்டார். அப்போ ஒரே நாள் தான் வந்தது என் வீட்டுக்கு. அது திரும்பி மறுபடியும் வரவே இல்லை. ஆனால் நல்லதாக இருக்குது, எந்த உடம்பும் எந்த இதுவும் இல்லாத நல்லபடியாக இருக்குதுங்க.
சர்க்குருவே சரணம்.
ஒளி தரும் பகவான் உள்ளமெங்கும் நிறைந்தவரே சர்க்குருவே, உனை நாடி வந்தவர்க்கு குறை தீர்க்கும் வள்ளலே சர்க்குருவே, நாடியோர்க்கு நல்வழி காட்டும் நாயகனே சர்க்குருவே.